இன்றைக்கி நம்ம சேனலில் cookerல எப்படி சிக்கன் கிரேவி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்சி கப் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த குட்டி ஜாரில் கொஞ்சமாக சீரகம், சோம்பு, கொஞ்சமாக கஸ்கஸ், மிளகு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, அது கூட கொஞ்சமாக தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதோட கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அவ்வளோதான். இதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு cookerல தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏலக்காய், லவங்கம், பட்டை, அப்புறமா கொஞ்சம் தேஸ்பத்தி, அது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிய விடுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதில் தேவையான அளவு ஆனியன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 ஆனியன் எடுத்திருக்கேன். அது நீளமாக கட் பண்ணி அது சேர்த்துக்கிறேன். ஆனியனோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். நம்ம ஸ்டார்டிங்கில் மசாலா அரைக்கும் போது அதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருப்போம். தேங்காய் வந்து நீங்கள் அப்போ சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை லாஸ்ட்டில் வந்து விசில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறட்டும். அது கூட நம்ம இப்போ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த எண்ணெயில் சிக்கனை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். பேஸ்ட் அரைச்சதில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வதக்கும் போது ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் பொட்டேட்டோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்படி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சில பேர் தனியாக அவிச்சிட்டு அதை கட் பண்ணி அப்புறமா வந்து சேர்த்துப்பாங்க. சில பேர் அப்படியே தோலோடு கூட சேர்ப்பாங்க. உங்களோட விஷ் படி எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கலாம். பேஸ்ட் உள்ள சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். இதோட அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இதில் ரெடிமேட் சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த பிராண்ட் சிக்கன் மசாலா வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே மிக்ஸி ஜாரில் இருந்த கொஞ்சம் மசாலா அதுலேயும் தண்ணி சேர்த்து அதை அதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்றது மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாதது மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஒருவேளை தேங்காய் சேர்த்து நீங்கள் மசாலா அரைக்கலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை அதையும் வந்து சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 விசில் வரட்டும். வந்ததும் வந்து கிரேவி ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ விசில் விட்டுருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம் கிரேவியை. நல்லா வாசனையாக இருக்குது, சூப்பராக ரெடியாக இருக்குது. எனக்கு என்னவோ இந்த கடாயில் செய்கிற சிக்கன் கிரேவியை விட நம்ம குக்கரில் செய்கிறது வந்து என்னமோ ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்டியாக தெரியும். அது ஏன் தெரியல. உங்களில் யாருக்கெல்லாம் குக்கரில் செய்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.